You Tamil நேயர்கள் அனைவருக்கும் விஜய் ஜீவின் அன்பார்ந்த வணக்கங்கள். அலாங் வித்
வணக்கம் மக்களே எல்லாருக்கும். ரொம்ப நாளைக்கு ரொம்ப நாளா எங்க போயிட்டோம் ஆளை காணோம் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். என்னன்னு தெரியுமா?
என்னக்கா
குளிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.
உனக்கு தெரியாதா?
தெரியாதே,
என்னடா இதே தெரியாம இருக்க?
என்னாச்சு சொல்லுங்க.
இனிமே bigg boss வந்து கமல் சார் வந்து ஹோஸ்ட் பண்ண மாட்டாராம்.
கமல் சார் ஹோஸ்ட் பண்ண போறாரா?
ஹோஸ்ட் பண்ண மாட்டாரா?
மாட்டாரா? எங்க அவரு தானங்க வருஷம் வருஷம் பண்ணிருக்காரு.
ஆ,
அதான் தெரிஞ்சிச்சுல்ல. என்னடா சொல்ற? அதான் தெரிஞ்சிச்சுன்றேன்.
எப்பயுமே அவர் பண்ணிட்டு இருக்க bigg boss வந்து இனிமே அவர் பண்ண மாட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து எல்லா இன்டர்நெட்லயும் சரி எல்லா சோசியல் மீடியாலயும் சரி ரொம்ப தீயா பரவிட்டு இருக்கு.
ஆ ம்
இப்ப இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தங்கலானோட ஆடியோ லான்ச் நடந்துச்சு. அது எவ்வளவு ஸ்பீடா போச்சு, அதோட ஸ்பீடா இப்ப கமல் சார் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ண மாட்டாரு, வேற யாரோ ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயம் போயிட்டு இருக்கு.
ஆமா ஆ இல்லை, எனக்கு வந்து எப்பவுமே இவர் தான் பண்ணுவார்.
அதை நீ எப்படி பாக்குற? ம்,
அதுதான் நார்மலாக சரி ஓகே இவர் வருவார், நம்மளும் வந்து சரி ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளும் வந்து bigg boss ரிவ்யூக்கு நானும் வெயிட் பண்ணியிருந்தேன். சரி இவரும் வந்து பொலிட்டீஷியனில் வேறு இருக்கார்ல, அரசியல் இதுவும் விஷயமாகவும் அவர் நிறைய பாயிண்ட் எடுத்து விடுவாருன்னு சொல்லிட்டு பார்த்தா திடீர்னு நீங்கள் சொல்கிறது எனக்கே ஹார்ட் அட்டாக் மாதிரி இருக்கே.
ஹார்ட் அட்டாக்லாம் ஆகக்கூடாது.
ஆ
அவர் அரசியலுக்கு போயிட்டனால மக்கள் பணியாற்ற போயிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ
ஆஹ் கமல் சார் இல்லைன்னா யார் ஹோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியால இருக்கும். ஒருவேளை இவரா இருக்குமோ? இல்ல ஒருவேளை அவரா இருக்குமோ?
அவராக இருக்குமோ?
இல்ல இல்ல ஒருவேளை இவரா கூட இருக்கலாம். உனக்கு எப்படி தோணுது?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
எனக்கு வந்துட்டு ஓகே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வந்து ஆ இப்போ வந்துட்டு ஆனால் வந்து ஓடிடி பிளாட்ஃபார்மில் நம்மளோட சிலம்பரசன் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணார் இல்லையா, மேபி அவராக இருக்குமோன்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு.
நிறைய பேர் அந்த நிறைய பேர் யாரு? ஆஹ் ஆ சோ சிலம்பரசன் வேற லெவல்ல தலையில கொண்டு எல்லாம் போட்டு வேற மாதிரி வந்து இறங்கி இருந்தாரு.
ஆ ஆ போட்டு அவரோட என்ட்ரியே வேற வேற லெவலாக இருக்கும் எந்த ஒரு பிளேஸாக இருந்தாலுமே.
ஓகே ஓகே, ஏன் தனுஷ் பண்ணக்கூடாது?
இதுக்கு மேபி அவர் இருக்குமோ? தனுஷ் நல்லா தான் இருக்கும், புதுசாக இருக்கும், மாற்றத்தை டேரக்டரு.
ஆஹ் ஏன்னா இப்ப அவர் ஒரு டைரக்டரு, தயாரிப்பாளரு, ஒரு இடத்துல வந்து நின்றுருக்காரு.
அப்படின்னு ஒரு போதை.
சோ மக்கள் மனசுல இப்ப எல்லாம் எல்லாம் சூப்பரா இப்ப கரண்ட்ல யார் நிக்கிறா அப்படின்னா சிம்பு சிம்பு அவர்கள் எப்பயுமே ஸ்டார் தான்.
ம் இருக்கிறா. ஆமாம் ஆ
ஆனா இப்ப பார்த்தா வந்து தனுஷ் அவர்களுக்குன்னு ஒரு டி ஃபேன் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்னைய மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஃபேன் வேற லெவல் ஆயிடுச்சு. ஆமாம் ஆ அடடா.
சோ வந்து அந்த இடம் வந்துட்டு யாருனாலையும் மாற்ற முடியாது. தனுஷ் இருக்கலாம். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் டிவில ஒரு ஷோ, அது என்ன ஷோ
நீங்களும் எல்லாம் ஒரு கோடி. ஆ ஆ ஆமாம் ஆ
I think ஆஹ் நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடியில சூர்யா சார் தான் ஹோஸ்ட் பண்ணாரு. ஒருவேளை சூர்யா சார் வருவாரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கும் இருக்கு.
ஆ ஆ ஆ வந்தாலும் நல்லா இருக்கும்.
சூர்யா சார் வந்தாலும் நல்லாதான் இருக்கும்.
அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஜேர்னல் எடுத்துன்னு போகிறோம். அவரோட ஸ்டார்டிங்கே வேற இருக்கும். நீங்களும் எல்லாம் ஒரு கோடின்ற அந்த ஒரு ஜானரே வேற டிஃப்ரெண்டாக இருக்கு. எனக்கு இன்னொரு டவுட்டும் இருக்கு.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
என்ன டவுட்?
பிக் பாஸ்ல வந்து நடுவில் கொஞ்ச நாள் வந்துட்டு ரம்யா கிருஷ்ணனும் லைட்டாக கொஞ்சம் ஹோஸ்ட் பண்ணாங்க ஒரு மூணு நாள் அந்த மாதிரி.
ஏய் அது ஏதோ ஒரு விஷயமா கமல் சார் வெளியே போயிட்டாரு, ஆள் இல்ல அப்படிங்கிற காரணத்தினால.
ஆ ஆ ஆ ஆனால் லிஸ்ட்ல வந்து இவங்களாம் இருக்காங்கன்ற விஷயத்த நம்மளுக்கும் ஒரு கொஸ்டின் மார்க் வருதுல்ல, இவங்களா இருக்காங்க
ஐயே கண்டிப்பா யார் பண்ணாலும் கமல் சார் பண்ண மாதிரி வருமா?
ஆ வராது. ஆ இடத்துல ம் நல்லா இருக்கும்.
சிங்கம் இருக்கிற இடத்துல வேற யாரு வந்து நின்னாலும் நல்லா இருக்குமா?
மாதிரி நேரத்துல வீரங்க எல்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா?
ஆ.
என்னதான் இருந்தாலும் ஆண்டவர் ஆண்டவர் தான்.
ஆண்டவர் தான்.
ஆண்டவர் இருக்கிற இடத்துல ஆண்டவர் இருக்கணும். ஒரு பாட்டு கூட வரும்டா, அது சாமி பாட்டு தான், நீ கேட்டிருப்பியா இல்லையா?
ஆ ஆ.
பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா.
ஆ பாம்பு கேட்டது. ஆ சௌக்கியமான். ஆ எங்க இருக்கும் அது அங்க இருந்தாதான் கெத்தா இருக்கும்.
எது இங்க எங்க இருக்கணுமோ அது அங்க இருந்தா கரெக்டா இருக்கும்.
ஆ
என்னன்னா வந்து என்னதான் இருந்தாலும் கமல் சார் ஹோஸ்ட் பண்ற மாதிரி வரவே வராது. அந்த இடத்துல கமல் சார் தான் ஆண்டவர், எப்பவுமே ஆண்டவர் தான்.
ஆண்டவர் தான்.
ஜீவி, நீ ஒரு விஷயம் நேத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்க, விஜய் வந்து bigg boss ஹோஸ்ட் பண்ணா எப்படி இருக்கும், ஹோஸ்ட் பண்ணா எப்படி இருக்கும்னு கேக்குற.
ஆ
அது என்ன உனக்கு ஏன் அவ்வளவு விஷயம்?
ஆமா. இல்ல இல்லக்கா, இப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு படம் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன் சொல்லி சொல்றாரு.
ஆஹ் ஆஹ்
நான் வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு பாலிடிக்ஸ்ல தான் வரப்போறேன்.
ஏய், அவரு வேறடா, ஒரு கட்சி தலைவர், டிவிகே கட்சியோட தலைவர். தலைவருக்கு நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய பொறுப்புகள் இருக்கும்.
ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியலுக்கு அரசியலுக்கு வரப்போறாரு.
ம்
அரசியல்னா எலெக்ஷன் வரப்போது, அரசியல் வேலைகள் நிறைய இருக்கும்.
ம் எலெக்ஷன்ல வரப்போகுது. ம் ம்
ஒரு கட்சி தலைவரா அவர் வந்து கட்சியை பாப்பாரா இல்ல bigg boss வந்து ஹோஸ்ட் பண்ணுவாரா?
ஏங்க அப்படின்னு பார்த்தா கமல் சாரும் வந்துட்டு
இல்ல அது உன்னோட ஆசையா? விஜய் அவர்கள் ஹோஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது உன்னோட ஆசையா?
I'm waiting.
ஆ, மக்களிடையே வந்துட்டு அது நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யும். அதாவது தளபதி வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணாருன்னா அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயமா தான் போய் சேரணும். இது வரைக்கும் நம்ம அதை பார்த்ததில்லை, எப்படிலாம் ஹோஸ்ட் பண்ணுவார், இப்படி பேசுவாருன்றது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயமா இருக்கும்.
இல்ல அவர் வந்து என் சகோதரர்களே சகோதரிகளே அப்படி மெது மெதுவா தான்
பீட்டர் அக்காக்கு நம்மளை பத்தி தெரியல. அபி தேக்கோ சூப்பிஸ்தானு.
பேசுவாரு.
யாருக்கு தெரியும் மாற்றத்தை உருவாக்கும்னு சொல்லிட்டு திடீர்னு நான் இறங்குறேன் பாருன்னு சொல்லிட்டு இது பண்ணாலும் இருக்கலாம் இல்லையா?
ஆஹ் மக்களே பாருங்க, ஜிவி வந்து என்னென்னமோ வந்து நம்மளுக்கு டெஸ்ட் எல்லாம் வைக்கிறான்.
ஆ பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு.
ஒருவேளை விஜய் அவர்கள் வருவாரா, தனுஷ் அவர்கள் வருவாரா, சிம்பு அவர்கள் வருவாரா, ஒரே குழப்பமா இருக்கு. ஒருவேளை நான் வரலைன்னு சொல்லிட்டு கமல் அவர்களே வரலாம், ஆண்டவரே அந்த இடத்துக்கு வரலாம்.
ஆமா. ஆ
வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்க உங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். உங்களிடமிருந்து
விடைபெறுவது நான் உங்கள் விஜே ஜிவி அலாங் வித்.
சைலஜா நாச்சியார்.